வணக்கம் மக்களே.
வணக்கம்.
ம். அடுத்தது இப்போ சொல்லலாமா? அடுத்த Part story.
ஆ. ஆ நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க வீடியோவை.
லைக் போடுங்க. பாவம் சோஃபியா கஷ்டப்பட்டு பேச வச்சு எடுக்குது ஸ்டோரிய.
ஆமாம், சமைச்சு தான் வீடியோ எடுக்க முடியல. அட்லீஸ்ட் நம்ம கதையாவது கேளுங்க.
ஆமாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
ஆ.
ஓகே, எங்களை பார்த்து இப்படிலாம் வாழணும் அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம், ஒரு சிலருக்கு எடுத்துக்கிறோம்னு நினைக்கிறவங்க எடுத்துக்குவாங்க, வேண்டாதவங்க வே
ஒரு சிலர் எடுத்துக்கிருவீங்க. ம். ஏ நான் கேட்டிருந்தேன், சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சொல்லுங்கம்மா மோட்டிவேஷனாக நாங்கள் எதனா நல்லதெல்லாம் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது மாதிரி நான் வந்து சொல்கிறத வச்சு நீங்களும் பாதி பார்த்துக்கிறங்க.
ஓகே, கண்டினியூ பண்ணலாம்.
சரி, இப்போது சோப்பி சோஃபியா பறந்து அது வளருது.
ம்.
அப்போ நான் த்ரீ மந்த்ஸ் வீட்டில் இருந்துட்டு நான் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். சோஃபியாவை வீட்டில் விட்டுட்டேன்.
ம் த்ரீ மந்த்ஸ்லேயே என்னை வீட்டில் வித்துட்டீங்களா?
ஆமாம், த்ரீ மந்த்ஸோடு போயிட்டேன் நான். அவ்வளோதான் லீவ் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் லீவ் இல்லைல்ல.
ம் ம்.
ஆனாலும் பால்லாம் குடிக்கல சோஃபி.
ஒழுங்கா.
தாய்ப்பால் இல்லை சோஃபியாவுக்கு வரல, தா தாய்ப்பாலே இல்லை. அப்போ நான் நல்லா சாப்பிட மாட்டேன்.
ம்.
இப்போ சாப்பிட்ற மாதிரிலாம் அப்போ சாப்பிட மாட்டேன். அந்த சாப்பிட்றதுக்கு ஒரு சண்டை நடக்கும் பாருங்கள் எங்கள் வீட்டில். இவர் வர்றது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, வந்த உடனே அதுக்கு ஒரு சண்டை இழுப்பார் என்கிட்ட.
ம்.
அந்த சாப்பிட்றதுக்கு நிறைய அள்ளணும் சோறை, நிறையா சாப்பிடு, என்ன சாப்பிட்ற, இந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு வேற மாதிரிலாம் பேசுவார்.
ம்.
பயமாக இருக்கும் எனக்கு.
எங்க அம்மாவே பாவம் பச்சை பிள்ளையா இருந்திருக்காங்க.
ரொம்ப பயந்து பயந்து தான் இருந்தேன். அப்புறம் ஐயோ இப்படிலாம் பேசுவாங்களா, இப்படிலாம் திட்டுவாங்களான்னு அப்புறம் தான் எனக்கு தெரியும் அந்த ஊ ஊழல்லாம். ஐயையோ மாட்டிக்கிட்டோம் நம்ம.
எங்க அப்பா ஊழல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க அம்மா.
ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டு இந்த மனுஷங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே நம்ம. அவங்க ரெண்டு பேரும் வயசானவங்க, அவங்கள ஒன்றுமே சொல்ல முடியாது. என் அத்தையும் மாமாவும் பாவம் வயசானவங்க, அவங்களையே கத்திடுவார் அவரு.
ம்.
அப்படி அப்படி ஒரு சண்டை இழுப்பார் என்கிட்ட. அப்போவே ஸ்டார்ட் பண்ணியாச்சு மூணு மாதத்துக்கு பிறகு. சுயரூபம் அந்த மூணு மாதத்துக்கு பிறகு தான் ரொம்ப தெரிஞ்சிச்சு எனக்கு.
ம்.
சரி மனுஷன் ஐயோ அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஸ்கூலுக்கு போவேன் வருவேன். அந்த மாதிரி சாப்பாடு இல்லாதனால சோஃபிக்கு பால் இல்லை, பாட்டிலில் தான் லாக்டோஜன் வாங்கி கலக்கி ஆரம்பித்தாச்சு. அதை தா மாமாவும் அத்தையும் கொடுத்துருவாங்க அதுக்கு. க அதே மாதிரி அதில் நான் ஸ்கூல்லேருந்து வந்தேன்னா என்னை திரும்பி கூட பார்க்க
தெய்வம் பண்ணுவானே சால்வி.
தெய்வம் பண்ணுற மாதிரியே இது பண் அதான் நீ பண்ணதான் அவன் பண்ண
ஆமா போலல்ல.
திரும்பி கூட பார்க்காது, கண்டுக்கிறாம உட்காந்துருக்கும். அவங்க அவங்க அப்பா அப்பாயி கிட்ட, அப்பாயி தாத்தா கிட்ட தான் இருக்கும் அதிகமாக.
ஆ.
அப்புறம் நானாக வந்து தூக்கிக்கிட்டு விளையாண்டுட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் சமைக்கணும்ல, எப்படியும் சமைக்க போனோம்.
ம்.
என் மாமா எங்கள் மாமனார் செம்மையாக ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்போவுமே அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. கடைக்கு போகிறது, மார்க்கெட்டு அதெல்லாம் அவங்களுடைய பொறுப்பு தான். எனக்கு ஒன்றுமே நான் அதெல்லாம் பார்த்ததில்ல. அந்த வீட்டுக்கு வந்து நான் அதெல்லாம் பார்த்ததில்ல, பழகலை, எனக்கு கொடுக்கல அந்த வேலையெல்லாம் எனக்கு கொடுக்கல, எல்லாம் அவங்களே பார்த்துக்கிட்டாங்க.
அதெல்லாம் பழகல இன்னும். ம்.
எப் எப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா?
மூணு பேருமே என்னோட மூணு பேர் பிள்ளைங்களும் பிறந்து அதுக்கப்புறம் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு என்கிட்ட கொடுக்க. எங்கள் மாமனார் சிக்கானோன்னு தான் நான் ஆரம்பித்தேன் மற்ற வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு. ரெண்டு வயசு ஆயிடுச்சு. ரெண்டு வருஷத்தை அப்படி இப்படின்னு ஓட்டியாச்சு. ஸ்கூலுக்கெல்லாம் வேலைக்கு போய்க்கிட்டே ஓட்டிகிட்டு இருக்கிறேன். எப்படி அப்படின்னா டியூஷன் எடுப்பேன் வந்து வீட்டில் சாயந்தரத்தில். சோஃபியாவை தான் அவங்க வச்சுக்கிறாங்கல்ல, அப்பயும் நான் ஃப்ரீ தானே.
ம்.
டியூஷன் எடுக்கப்பேனா டியூஷன் எடுத்துக்கிட்டே இருப்பேன். நல்லா ஜாலியாக இருக்கும், பிள்ளைங்களாம் வருவாங்க. அப்போ வரைக்கும் நான் டியூஷன் எடுத்து, அடுத்தது இந்த ரெண்டாவது பையன் அப்புறமா ரெண்டரை வயசு சோஃபிக்கு ரெண்டரை வயசு இருக்கையில் தான் ரெண்டாவது பையன் மாசமாகி பிறந்தான். பிறந்து அவருக்கு அவர் பிறக்கையில் பட்ட பாடெல்லாம் ஐயையோ கணக்கில் அடங்காது, சொல்ல முடியாது. செத்து பொழைச்சேன் நான்.
ம்.
செத்து போயிட்டான்னு நினச்சிட்டேன் நான். அப்போது அவ்வளோதான், நம்ம செத்துட்டோம் மாமா, நான் செத்து போயிட்டேன், என்னைய காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு வீட்டில். அவனும் வீட்டில் தான் பிறந்தான் ரெண்டாவது பையனும். அப் பிரசவத்தை பார்த்துட்டு எங்கள் மாமியார் போய் கட்டிலில் படுத்துட்டாங்க. நான் கீழே படுத்துட்டு இருக்கிறேன்.
ம்.
என்னாச்சு அத்தை, என்னைய காப்பாற்றுங்க, எனக்கு முடியல, என்னமோ பண்ணுது பண்ணுதுன்னு சொல்கிறேன். ஜன்னி வச்சு ஜன்னி வந்துருச்சு வின்சி அவன் ரெண்டாவது பையன் பிறந்ததோட.
ம்.
அப்புறம் என்னமோ என்னைய அப்படியே தூக்கி மேலே தூக்கி கீழே போடுற மாதிரி இருக்குது, என்னென்னமோ பண்ணுது, வேர்க்குது, வேர்த்து வேர்த்து ஊற்றுது. யாரும் என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகல, அப்படியே போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அப்புறம் எங்கள் மாமனார் என்னமோ ஒரு மருந்து வாங்கிட்டு வரேன்னு அவர் ஓடினார். என்ன வாங்கினாங்கன்னு தெரியாது. வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுத்தாங்க. என்னன்னு கேட்டால் என்னது எம்சி பிராண்டா.
<laughs>
நானும் மருந்து கொடுக்குறாங்கன்னு வாங்கி அப்படியே ஊற்றுனா பெட்ரோலை ஊற்றுன மாதிரி இருந்துச்சு வாய்க்குள்ள.
ம்.
சரின்ட்டு அதை குடிச்சிட்டு அப்புறம் பார்த்தா வாந் வாமிட் வந்துடுச்சு. நல்லா ப பயங்கரமான வாமிட்டை எடுக்கிறேன் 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 ஒரு பத்து இருபது தடவை எடுத்துட்டேன் வாமிட்டு. எங்கள் அப்பா வந்துட்டாங்க அந்த நேரத்தில். அப்பா இருக்காங்கல்ல, அப்பா தான் இருந்தாங்க என்னோடல.
ம்.
அம்மா இறந்த பிறகு அப்பா இருந்தாங்க, பத்து வருஷம் இருந்தாங்க. அப்பா வந்து என்னை பிடிச்சிக்கிட்டாங்க அந்த நேரத்தில். வந்துட்டாங்க எப்படியோ என்கிட்ட வீட்டுக்கு. யாரோ போய் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி சகாயத்துக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஆனால் அதுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னோன்னா வேகமாக வந்துட்டாங்க அப்பா. வந்து அப்பா அந்த இதில் மக்கில் பிடிச்சி பிடிச்சி கொண்டு போய் கொட்டுறாங்க வாமிட் எடுக்க எடுக்க. வெறும் தண்ணி, நைட் சாப்பிட்ட சாப்பாடு வந்து எனக்கு ஜீரணம் ஆகலை, அது ஃபுட் பாய்சன் ஆகிருக்கும் போல்.
ம்.
அதில் தான் அந்த மாதிரி ஆகி ஐயோ அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சிக்காயிட்டேன். அடிக்கடி சிக்காயிருவேன், முடியாமல் ஆயிரும். அப்புறம் அப்படியே எப்படியோ கடவுள் என்னை காப்பாற்றிட்டாரு. அவ்வளோதான், இப்போ சா செத்து போயிட்டேன்னு நினச்சிட்டேன். சொல்கிறேன், அழுகுறேன், அப்படி கத்தி அழுகுறேன் நான். அந்த மருந்தை கொடுத்தோடனே நல்லாயிட்டேன் ஓரளவுக்கு. வாம் வாமிட்லாம் எடுத்தோடனே சரியாகி அதுக்கப்புறம் அம்மா இவனை வச்சுக்கிட்டு பட்ட பாடு, அடிக்கடி சிக்காயிருவேன்.
ம்.
அந்த இவன் பிறந்த பிறகு. சோஃபியா பிறந்தப்பெல்லாம் அப்படிலாம் இல்லை, நல்லா இருந்தேன் சும்மா சூப்பராக. பிறந்த அன்னைக்கே உட்காந்து சோறு சாப்பிட்டேன். அன்றைக்கி தான் முத முதல்ல சோஃபி பிறந்த அன்றைக்கி தான் முத முதல்ல சீக்கிரமாக சோறு சாப்பிட்டேன். அவர் சொன்ன மாதிரி வேகமாக சாப்பிட்டேன்.
ம்.
அலைஞ்சிக்கிட்டு பசியில் சாப்பிட்ட மாதிரி சோ மீன் குழம்பு வச்சு கொடுத்தாங்க. அன்னைக்கு பிடிச்ச மீன் குழம்பு தான் இன்னைக்கு வரைக்கும் மீன் மீன் பைத்தியமாக ஆகிட்டேன் நான்.
<laughs>
அந்த மாதிரி மீன் குழம்புனா பிடிக்கும்.
ம்.
அதுக்கப்புறமா ஒரு வழியாக அந்த பையன் பிறந்து உண்மையா?
மீன் பைத்தியமே.
ம்.
ஒரு வழியாக நானும் ஒரு வழியாக ஆகி உடம்பு அப்படி இப்படின்னு ஆகி காதெல்லாம் வீங்கிரும். கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே சகுப்பாக வீங்கி கையெல்லாம் அப்படியே தடிச்சு போயிடும்.
ம்.
அது என்ன தான் பண்ணுமுன்னே தெரியாது. உடம்பு ஃபுல்லாகவே அந்த மாதிரி இருக்கும். அப்படியே அடிக்கடி அப்படியே மாறி மாறி உடம்பு சரியில்லாமல் ஆகும் அந்த பையன் பிறந்தப்போ. அதுக்கப்புறம் வேலைக்கு ஆஃபீஸ் ஸ்கூலுக்கு போக முடியல என்னால். அஞ்சு மாதம் ஆச்சு. அப்படியே லீவ் போட போட போட்டேன். ஃபுல்லாகவே லீவ் போட்டு ஒரு வருஷம் கழிச்சு போனேன் திரும்ப. இதே மாதிரி தான் விட்டு விட்டுட்டு போனேன்.
ம்.
அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப ஸ்கூலுக்கு போனேன். அந்த ஒரு வருஷத்துலேயும் எங்கே போக முடியல, இவனுங்களை மேய்க்க முடியலன்ட்டாங்க எங்கள் அத்தையும் மாமா. அம்மா தாயே நீ உன் பிள்ளைங்கள வீட்டிலேருந்து பார்த்துக்கோ, எங்களால் முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வின்சி ரெண்டாவது பையன் பிறந்து ஒரே வருஷத்தில் மூணாவது இவனும் பிறந்துட்டான்.
ம்.
ஒரு வருஷம்தான் கரெக்டாக கேப்பு அந்த இடத்துல. அது எனக்கே தெரியாமல் என்னமோ எனக்கும் ஒன்றும் புரியல. எப்படியோ ப பெத்தாச்சு, வளர்ந்துருச்சுங்க. அவனும் ரெண்டாவது மூணாவது பையனும் பிறந்துட்டானா அதோட அவ்வளோதான். வேலையெல்லாம் விட்டாச்சு. ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் விட்டுட்டேன் வீட்டில் இருந்து. இவங்க ரெண்டு சொல்லிட்டாங்கல்ல அத்தையும் மாமாவும், நீயே பார்த்துக்கப்பா கூட இருந்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு தடவை அது மாதிரி தான் நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன். இந்த ரெண்டாவது பையன் பாட்டிலில் பால் கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்கள் மாமியார் உட்காந்து கொடுத்துருக்காங்கன்னா ஸ்கூல்லேருந்து மத்தியானம் லஞ்சுக்கு வீட்டுக்கு வருவேன். நடந்து வந்துட்டு லஞ்சு சாப்பிட்டு இந்த பையனுக்கு பால் கொடுத்துட்டு அப்படி போவேன், வந்துட்டு போவேன் ஸ்கூல்லேருந்து. இங்கே வ நான் வர்றேன், இவன் பால் கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க உள் பாட்டிலில் கொடுத்துட்றாங்கல்ல, அந்த நிப்பிளில் காணாமா, நிப்பிள் காணாம உள்ளே முழுங்கிட்டான் முழுங்கிட்டான்னு ஒரு கத்தி ஊரையே கூப்பிட்டு தெருவே ஓடுது. இவனை தூக்கி இப்படி தோளில் போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அவன் சிரிக்கிறான், பின்னாடி இருந்து பார்த்தா அவன் சிரிக்கிறான்.
ம்.
ஐயோ மாமா அவன் சிரிக்கிறான் மாமா, என்ன நீங்கள் பாட்டிலை போய் பாருங்கள், பாட்டில் உள்ளே விழுந்திருக்கான்னு பாருங்க நான் சொல்லி டாக்டர்கிட்ட போயிட்டாங்க ஹாஸ்பிட்டல் பக்கத்தில்.
ம்.
அப்புறம் இங்கேருந்து இன்னொருத்தவங்க ஓடி போய் இல்லை இல்லை இங்கே பாட்டிலில் தான் இருக்குது நிப்பிள், அவன் முழுகலை அப்படின்னு அப்புறம் வீட்டுக்கு தூக்கிட்டு ஓடி வந்தாங்க.
<laughs>
ஒரே சிரிப்பு அவனோட சிரிக்கிறான் இந்த வின்சி பையன் சிரிக்கிறான்னா முழுங்கிட்டா சிரிப்பாங்க எதுனா.
<laughs> ம்.
அப்புறம் அந்த மாதிரிலாம் ஒரு அவங்க வயசானவங்க பாவம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அதோட அப்படிலாம் ஓடிச்சு அந்த கதை. பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க. ஒரு நாள் எங்கள் நாத்தனாருங்கெல்லாம் பயங்கரமானவங்க ஒரு ரெண்டு பேர். அதுங்களோடையும் நான் குடும்பம் நடத்தினேன் நடத்தினேன். அடி உத திட்டு சண்டை. அவங்க எதனா சொல்லி கொடுத்துருவாங்க, இவர் வந்து உடனே வருவார் என்கிட்ட சண்டைக்கு வருவார். கோவம் வந்து அடிப்பார், அடிக்கிறதுக்கு வந்துடுவார், அடிப்பார். அடிலாம் இருக்குது, இருந்துச்சு, நடந்துச்சு. நானும் அப்படி இப்படின்னு பேசி பேச மாட்டேன். நான் வாயே தொ பேச சொல்லி அடிப்பார். வாய் பேசு, திரும்பி பேசு அப்படின்னா எப்படி பேசுறது? நம்ம அந்த மாதிரி பழக்கம் இல்லை. அந்த மாதிரிலாம் ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுன்னா, டியூஷன் எடுத்துக்கிட்டே இருந்தேன். பிள்ளைங்களாம் அப்போ தான் கிளம்பி போச்சுங்க. ஒரு நாத்தனார் இருக்குது, அதுக்கு ஒரு பையன் இருக்கிறான். அவன் கொஞ்சம் மோசமானவன். இப்போல்லாம் இந்த காலமாக இருந்தால் அவனெல்லாம் தூக்கி அப்போவே ஜெயிலில் போட்டிருப்பாங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா.
ம்.
அந்த பையன் என்ன பண்ணுவான், அவன் அவன் பண்ணுறது எங்களுக்கு எனக்கு பிடிக்காது. அத்தை இல்லை, நான் அத்தை மாமா தானேம்மா, அவங்க அக்கா பொண்ணு பிள்ளைன்னா அவனை வந்து நான் வந்து அவன் சொல்லக்கூடாதான் அப்படின்னு சொல்லி வந்து சண்டை இழுத்தாங்க அவங்க அம்மா. அதான் எங்கள் நாத்தனார் வந்து சண்டை இழுத்துட்டு அப்படியே அவரை என் வீட்டுக்காரரை போட்டு பலார் பலார்னு அரைஞ்சு, நான் அப்படி போய் விடுங்க நீ விடு அப்படின்னு கையை என் கையை இழுத்து கடிச்சிட்டு போயிட்டாங்க. எங்கள் நாத்தனார் அவ்வளோ மோசமான ஒரு கேரக்டர். ஆனால் நல்லா இருக்காங்க அவங்களாம். அதான் இந்த விஜய் இது அவர் பேர் என்ன, தனுஷ் பாடியிருக்காரு பாரு, கெட்டவங்க வாழ்கிறதும் நல்லவங்க சாவறதும் அவங்க கையில் இருக்குதுன்னு.
ம். ம்.
அந்த மாதிரி கெட்டவங்களாம் வந்து உண்மையிலேயே பாதி பேர் நல்லா தான் இருக்கிறாங்க.
நல்லா இருக்காங்க.
எவ்வளோ கெட்டவங்களை இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் இப்போ வரைக்கும்.
இது வந்து கெட்டவங்களுக்கான உலகம்.
ஆ நல்லா இருக்கிறாங்க, இன்னும் நல்லா இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் நல்லவங்க அந்த வீட்லேயே நல்லவங்க இருந்த என் நாத்தனார்லேயே ஒரு நல்ல நாத்தனார் அவங்க அப்போவே போயிட்டாங்க.
ம்.
நாங்கள் இருக்கும்போதே அவங்க நல்லா வீட்டில் இருக்கும்போது உடம்பு சரியில்லை அவங்களுக்கு, அவ்வளோதான்.
ம்.
உடம்பு முடியாமே இருந்து ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் அவங்களுக்கு பண்ணியிருந்தாங்க. அவங்க எங்களை நல்லா பார்த்துக்கிடுவாங்க. சூப்பர் அண்ணி அவங்க. அம்மா மாதிரி என்னை நான் அவங்க பொண்ணு மாதிரி என்னை வச்சு வளர்த்து பார்த்தாங்க. கடைசியாக அவங்க இல்லை. ஆனால் அந்த கடித்தது தான் இருக்குது இப்போ கடைசியாக.
<chuckles>
கடித்தது ஒன்று இருக்குது. குடும்பத்தையே கலைச்சது அவங்க தான். எங்கள் குடும்பத்தில் பிரச்சனையை உருவாக்குற ஒரே ஒரு பொம்பளைனா அந்த ஒரு அம்மா தான். அது நல்லா தான் இருக்குது இப்போதுக்கு. அதோட அந்த அந்த சண்டையெல்லாம் வந்து என்னைய கடிச்சு நறுக்குன்னு கடிச்சாச்சு, நல்லா இழுத்து கையை இழுத்து கடிச்சு அடித்து எல்லாம் பண்ணிட்டு அவ்வளோதான்.
எங்க
அவங்க சண்டை இழுத்துட்டு போயிட்டாங்க, இப்போ விட்டுட்டு போயிட்டாங்க. எங்கள் மாமனார் அந்த டைமில் தான் கொஞ்சம் தப்பு பண்ணாங்க. அப்படியே அவங்க மக வந்து எங்களை திட்டுறாங்க அடிக்கிறாங்கன்னா அவங்க பேசணும், பெரியவங்க பேசணும்ல, பெரியவங்க பேசுவாங்க, நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். கடைசியாக அவங்க வந்து கண்டுக்கிறாம அவங்க அப்படியே நின்றுட்டாங்க. அவங்க எல்லா வேலையும் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க கிளம்பி போயாச்சு. அதுக்கப்புறமா அந்த ஒரு அம்மா தான் இந்த குடும்பத்தையே பேசுறது.
ஆமா. அந்த பேய்க்கிட்ட என்ன பேசுறதுன்ட்டு அவங்களும் அமைதியா இருந்துட்டாங்க போல.
ஆமாம், அந்த ஒரு அம்மா தான் அந்த குடும்பத்தை. அந்த அம்மாவும் அவங்க வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கார், நல்லா பயங்கரமான ஆள். ஆனால் என் மாமனார் வந்து எல்லாமே அந்த மூணு பேருக்கும் நல்லா செஞ்சுட்டாரு. அவரே சொல்லிட்டாரு என்கிட்ட, அவங்க மூணு பேருக்கும் என்ன தேவையோ, வீடு இடம் வாங்கி கொடுக்கறதுலேருந்து வேலை வாங்கி கொடுத்ததுலேருந்து எல்லாமே நான் பண்ணிட்டேம்மா. அதை அவங்கள பற்றிலாம் உனக்கு எந்த கவலையும் நீ வச்சுக்கிற தேவையில்லை, இந்த வீடுன்றதுல அவங்களுக்கு பங்கெல்லாம் கிடையாது அப்படின்லாம் என்கிட்ட சொல்லிட்டாரு. ஆனால் நாங்கள் அப்படி சொல்லலை, அப்படியே விற்றா கித்தா உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கணும் தான் அண்ணி, நீங்கள் அப்போ வாங்கிக்கிறோங்க. நான் நகை போட்டால் சண்டைக்கு வருவாங்க, ஐயோ நாங்களும் இப்போ தான் போடுறோம், நீ இப்போவே போட்டுக்கிட்ட அப்படின்னு கேட்பாங்க. அப்போது கொஞ்ச நாள் என் வீட்டுக்காரர் கொஞ்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஒழுங்காக வேலை செஞ்சார். அந்த வேலை எப்படி வந்துச்சுன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
<laughs> ஓகே.
ஓகேயா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம்.
ம், பாய்.
ஆர்வலா இருப்பாங்க பார்க்க.
பாய்.